அமித்ஷாவே வெளியேறு, நாட்டை விட்டு வெளியேறு. விடமாட்டோம், விடமாட்டோம்.
விடமாட்டோம், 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 விடமாட்டோம். கைது செய்யும் வரை விடமாட்டோம். ஓயாது, ஓயாது, ஓயாது. போராட்டங்கள் ஓயாது, போராட்டங்கள் ஓயாது, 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 ஓயாது. ஆர்ப்பாட்டங்கள் ஓயாது, ஆர்ப்பாட்டங்கள் ஓயாது. முன்னெடுப்போம், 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 முன்னெடுப்போம். அமித்ஷாவை கைது செய்யும் வரை, அமித்ஷாவை கைது செய்யும் வரை, அமித்ஷாவை கைது செய்யும் வரை, அமித்ஷாவை கைது செய்யும் வரை முன்னெடுப்போம், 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 முன்னெடுப்போம். மக்கள் திரள் போராட்டங்களை, மக்கள் திரள் போராட்டங்களை முன்னெடுப்போம், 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 முன்னெடுப்போம். விடமாட்டோம், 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 விடமாட்டோம். விடுதலை சிறுத்தைகள் விடமாட்டோம், விடுதலை சிறுத்தைகள் விடமாட்டோம். புரட்சியாளரை அவமதித்த, புரட்சியாளரை அவமதித்த, புரட்சியாளரை அவமதித்த, புரட்சியாளரை அவமதித்த அமித்ஷாவை விடமாட்டோம், அமித்ஷாவை விடமாட்டோம். நடவடிக்கை எடுக்கும் வரை
புரட்சியாளர் அம்பேத்கர், புரட்சியாளர் அம்பேத்கர், எங்கள்
அம்பேத்கர் அவர்களை நாடாளுமன்றத்தில் அவமதிப்பு செய்த ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை உடனே பதவி நீக்கம் செய்ய வேண்டும். மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் தொடர்ந்து மௌனம் காத்து வருகிறார். அவர் அமித்ஷா அவர்களுக்கு தொடர்ந்து ஆதரவாக இருந்து வருகிறார். இந்தியா முழுவதும் இருக்கிற ஒடுக்கப்பட்ட மக்களின் இதயங்கள் இன்றைக்கு காயப்பட்டிருக்கிறது. இதை மாண்புமிகு பிரதமர் அவர்கள் அனைத்து மக்களுக்கும் பொதுவானவர். உடனடியாக மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து அவர் அமைச்சரவையில் அவரை நீக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் அவரை உடனே வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் கைது செய்ய வேண்டும். பொதுக்கூட்டங்களிலோ அரங்கத்திலோ பேசினால் உடனே தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் தலையிட்டு சம்பந்தப்பட்டவர்கள் மீது வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில், தாழ்த்தப்பட்டோர் வன்கொடுமை தடுப்புச் சட்டத்தில் கைது செய்து நடவடிக்கை எடுக்கிறோம். அதன்படி ஒரு நாடாளுமன்றத்திலேயே புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களை அவமதிப்பு செய்திருக்கிறார்கள். எனவே மோடி அரசாங்கம் இதை வேடிக்கை பார்க்காமல், காலம் கடத்தாமல், மாற்று சிந்தனைக்கு எடுத்து செல்லாமல் உடனே அமித்ஷாவை அமைச்சரவையிலிருந்து நீக்க வேண்டும். தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் போராடி கொண்டே இருப்போம். இந்தியா முழுவதும் இந்திய ஒடுக்கப்பட்ட மக்கள் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தால் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகத்தினருக்கு மிக பெரும் சிக்கல் ஏற்படும். எனவே மோடி பிரதமர் அவர்கள் இதிலே கவனம் செலுத்தி உடனடியாக அமித்ஷாவை அமைச்சர் வந்து நீக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
உங்க உங்க பேர் பொறுப்பு சொல்லுங்க.
ஈரா செல்வம் மேலிட பொறுப்பாளர், தலைமை வந்து தலித் செல்வம் தொழிற்சங்க மாவட்ட அமைப்பாளர். அந்த நோ ஓயாது ஓயாது போராட்டங்கள் ஓயாது எச்சரிக்கை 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 எச்சரிக்கை. மோடி அரசே எச்சரிக்கை, மோடி அரசே எச்சரிக்கை. உடனே நீக்கி, உடனே நீக்கி. புரட்சியாளர் அம்பேத்கருக்கு விடுதலை சிறுத்தைகளின் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். சாதி ஒழிப்பு போராளிகள், சாதி ஒழிப்பு போராளிகள் அனைவருக்கும் வீர வணக்கம், அனைவருக்கும் வீர வணக்கம். ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே. டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய். வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே. தாழ்த்தப்பட்டோர் ஆணையமே, தாழ்த்தப்பட்டோர் ஆணையமே, தாழ்த்தப்பட்டோர் ஆணையமே, தாழ்த்தப்பட்டோர் ஆணையமே. வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே. மோடி அரசே வேடிக்கை பார்க்காதே, மோடி அரசே வேடிக்கை பார்க்காதே. விடமாட்டோம், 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 விடமாட்டோம். எழுச்சி தமிழர் தம்பிகள் நாங்கள், எழுச்சி தமிழர் தம்பிகள் நாங்கள். அனுமதியோ, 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 அனுமதியோ. விடுதலை சிறுத்தைகள் அனுமதியோ. எச்சரிக்கை, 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 எச்சரிக்கை. மோடி அரசே எச்சரிக்கை, மோடி அரசே எச்சரிக்கை. நாடாளுமன்றத்தில், நாடாளுமன்றத்தில் புரட்சியாளரை அவமதித்த, புரட்சியாளரை அவமதித்த, புரட்சியாளரை அவமதித்த, புரட்சியாளரை அவமதித்த அமித்ஷாவை நீக்கிடு, அமித்ஷாவை நீக்கிடு, நீக்கிடு, நீக்கிடு.
எங்கள் தந்தை, எங்கள் தந்தை, எங்கள் தந்தை, எங்கள் தந்தை. இந்த நாடு எங்கள் நாடு, இந்த நாடு எங்கள் நாடு. அமித்ஷாவே வெளியேறு, அமித்ஷாவே வெளியேறு, அமித்ஷாவே வெளியேறு, அமித்ஷாவே வெளியேறு. வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு, புரட்சியாளர் அம்பேத்கருக்கு விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம், விடுதலை சிறுத்தைகள் வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
விடமாட்டோம், விடமாட்டோம், விடமாட்டோம். எழுச்சி தமிழர் தம்பிகள் நாங்கள், எழுச்சி தமிழர் தம்பிகள் நாங்கள். அமித்ஷாவே விடமாட்டோம், அமித்ஷாவே விடமாட்டோம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மோடியை கண்டிக்கின்றோம், மோடியை கண்டிக்கின்றோம்.
அமித்ஷாவை
உள்துறை அமைச்சரை, ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை
ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை, உடனே நீக்கு, உடனே நீக்கு,
உடனே நீக்கு, உடனே நீக்கு.
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்,
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்.
ஒன்றிய அமைச்சர் அமித்ஷாவை
ஒன்றிய அமைச்சர் நீக்கிடு, நீக்கிடு.
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே,
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே.
மோடியே வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே,
வேடிக்கை பார்க்காதே, வேடிக்கை பார்க்காதே,
மோடியே வேடிக்கை பார்க்காதே,
மோடியே வேடிக்கை பார்க்காதே.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில்
வன்கொடுமை தடுப்பு விடமாட்டோம், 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 விடமாட்டோம். திருமாவளவன் தம்பிகள் நாங்கள், திருமாவளவன் தம்பிகள் நாங்கள். அமித்ஷாவே விடமாட்டோம், அமித்ஷாவே விடமாட்டோம், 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 விடமாட்டோம். மோடியை விடமாட்டோம், மோடியை விடமாட்டோம், மோடியை விடமாட்டோம், மோடியை விடமாட்டோம். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு. அமித்ஷாவே பதவி விலகு, அமித்ஷாவே பதவி விலகு. எங்கள் நாடு, எங்கள் நாடு, எங்கள் நாடு, எங்கள் நாடு, இந்தியா எங்கள் நாடு. இந்தியா எங்கள் நாடு.